Gurusukran Life Astrology.
நம் வேண்டுதல்களை இறைவன் கேட்கிறாரா? எதற்குமே பிரமாணம் வந்து ஆன்மீக புத்தகங்கள்ல இருந்து தான் எடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக ராமாயணத்திலிருந்து எடுக்கணும். ஏன்னா அந்த காயத்ரி மந்திரத்தினுடைய இருபத்தி நான்கு வார்த்தைகளினுடைய விரிவாக்கம் தான் இருபத்தி நான்காயிரம் பாடல்களை கொண்ட வால்மீகி ராமாயணம். வேதத்தால் அறியப்பட வேண்டிய பரம புருஷன் ராமனாக அவதரிப்பது அப்படின்னு முடிவான உடனே வேதத்தால் அறியப்பட வேண்டிய பரமபுருஷன் ராமனாக வந்த உடனே வேதம் ராமாயணமாக வந்துவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. வேதம் அனந்தம், எல்லை இல்லாம இருக்கு. அதை படிப்பதிலையும் அதிகார பேதங்கள் இருக்கு. யார் படிக்கலாம், யார் படிக்க கூடாது. ராமாயணம் யார் வேணா படிக்கலாம். ராமாயணம் படிப்பது என்பது வேதத்தை படிப்பதை போலதான். அதனாலதான் முதல்ல அந்த கதையை மட்டும் சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கதைக்குள்ள பல்வேறு விதமான பொருட்களை எடுத்து சொல்லிக்கிட்டே போவாங்க. பதினெட்டு அர்த்தம் சொல்லுவாங்க. இப்ப அதை பற்றி தெரிந்தவர்கள் அபூர்வமானவர்களாக இருக்கக்கூடும். அதுல இப்ப ஒரு அடிப்படையான கேள்வி, நம்ம ஒரு சாமிகிட்ட போறோம், வேண்டுறோம். காஞ்சி பெரியவர் வந்து ஒரு சாமியோட சிலையை வச்சு கும்பிடுறோம். அதுல அந்த சாமி வந்துருதா இல்லையான்ற கேள்விக்கு சொல்றாரு. அப்படி வரலைன்னா அந்த சாமியே நமக்கு தேவையில்லை அப்படின்னு உறுதியா சொல்றாரு. அப்ப தெய்வம் அங்க வந்துருது. பிள்ளையாரெல்லாம் வந்து ஒரு சந்தனத்தையோ, இப்ப முறுக்கு சுடும் போது அந்த மாவை கூட வந்து இப்படி பிடிச்சு வச்சிருவாங்க. மஞ்சள் பிள்ளையார் பிரபலம். அந்த முறுக்கு மாவே பிடிச்சிட்டு தான் பிள்ளையார் அப்படிம்பாங்க. பிள்ளையார் பிடிக்காம சுட்டாங்கன்னா அப்படி சுடுறவங்களுக்கு தெரியும், முறுக்கெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல கடவுளை நினைக்கணும் அப்படின்றதுதான். இப்ப நம்முடைய வேண்டுதல்களை இறைவன் கேட்கிறாரா அப்படின்றதுக்கு ராமாயணத்துல இருந்து ஒரு பிரமாணம் எடுக்கிறாங்க. சீதைய மாரீசன் வந்து மாயமானாக வந்து ராமனை கவர்ந்துட்டு போய், அப்புறம் ராவணன் சீதையை கவர்ந்துட்டு போயிடுறாரு. ஜடாயு போரிட்டு உயிர் துறக்கக்கூடிய நிலைமை. இப்ப கடவுளாக ராமன் இல்ல, மனித அவதாரமாக வந்துட்டாரு. இறங்கி வந்துட்ட ராமன் இப்ப சீதையை தேடி புலம்புறாரு. புலம்பும் போது பல வார்த்தைகள்ல ஒரு ரெண்டு வாசகம் ரொம்ப முக்கியமானது. சூரியனை சீதை எங்க? நீதானே எப்பவும் இந்த உலகத்துல சுத்திக்கிட்டே இருக்க, நான் அவனை பார்த்து கேட்கிறேன் எங்க சீதை அப்படின்னு கேட்பாரு. அதுக்கப்புறம் வாயு பகவானை பார்த்து சொல்லுவாரு, காற்று தானே எங்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற, எங்க என்னோட சீதை அப்படின்னு கேட்பார். பல்வேறு புலம்புதல்களுக்கு மத்தியில இந்த ரெண்டு வரி கேட்பார். இப்ப உடனே சூரியன் நேரா வரல, வாயு பகவான் நேரா வரல. ஆனா ஒரு கட்டத்திற்கு பிறகு சீதையை தேடி போறாங்க இல்லையா? அப்படி போகும்போது முதல்ல ஆஞ்சநேயரை ராமர் சந்திக்கிறார். வாயு புத்திரன் ஆஞ்சநேயர், வாயுபுத்திரன். வாயுபுத்திரன் வந்து சூரியனுடைய புத்திரன் யாரு? சுக்ரீவன்.
இந்திரன் வாலியா வர்றாரு, சூரிய புத்திரன் சுக்ரீவன். அப்ப ராமர் அன்னைக்கு அலறாரு. சூரியனை பார்த்து கேட்டாரு, வாயுவை பார்த்து கேட்டாரு. வாயு ஆஞ்சநேயர் அனுப்பியிருக்காரு, சூரியன் சுக்ரீவன் அனுப்பியிருக்காரு. இதை பெரியோர்கள் எடுத்து பிரமாணமா சொல்லுவாங்க. புல்லரிக்கும் அந்த இடம். நாம் கடவுளிடம் ஒன்றை மனமுருகி வேண்டிக் கொண்டோமே ஆனால் உடனே இல்லைனாலும் பிற்பாடு செயலின் மூலமாக கடவுள் பதிலை தருவார். ஆக ராமாயணம் சொல்லக்கூடிய தெள்ள தெளிவான விஷயங்கள்ல ஒன்று, நாம் கடவுளிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளும் போது அந்த வேண்டுதலுக்கு இறைவன் செவி சாய்க்கிறார். இத மாதிரி உபயோகமான ஆன்மீக செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. gurusukran யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Gurusukran life astrology.